Tamil cinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்களை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போற திரைப்படம் Anjali. தமிழ் சினிமாவின் மூத்த முன்னணி இயக்குநர்கள்ல ஒருவர் தான் Maniratnam. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் பணியாற்றி வரும் இவர் இயக்கத்துல உருவான திரைப்படங்கள்ல ஒன்று தான் Anjali. சிறுவர் சிறுமிகளை வைத்து அனைவரையும் விழப்பில் ஆய்த்தும் வகையில இப்படத்தை எடுத்திருப்பார். இப்படத்துல ரகுவரன், ரேவதி, பிரபு ஆகியோர் நடித்திருந்தனர். இளையராஜா இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். இரண்டாவது நம்ம பார்க்க போற திரைப்படம் தான் மைக்கேல் மதன காமராஜன். நான்கு கதாபாத்திரங்கள்ல நடித்து நகைச்சுவையில அனைவருமே வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார் நடிகர் KamalHaasan. இளையராஜாவின் இசை, சங்கீதம் சீனிவாசராவ் இயக்கம், கிரேசி மோகன் வசனம் படத்தை வேற லெவலுக்கு கொண்டு சென்றது. இப்படத்துல கமலுடன் இணைந்து குஷ்பு, ஊர்வசி, மனோரமா, நாகேஷ், நாசர், சந்தான பாரதி ஆகியோர் இந்த படத்துல நடித்திருந்தனர். மூன்றாவதா நம்ம பார்க்க போற திரைப்படம் தான் PulanVisaranai. Action hero captain Vijayakanth நடிப்புல ஆர் கே செல்வமணி இயக்கத்துல உருவான திரைப்படம் தான் PulanVisaranai. இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். சரத்குமார், ரூபினி, ராதாரவி, ஆனந்தராஜ் என நட்சத்திர பட்டாளமே இப்படத்துல நடித்திருந்தன. விஜயகாந்தின் டாப் ஹிட் திரைப்படங்கள்ல இந்த படமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நான்காவது நம்ம பார்க்க போற திரைப்படம் தான் அதிசய பிறவி. ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த திரைப்படங்கள்ல ஒன்று இந்த படம். நம் மனதில் இன்று வரை நீங்காத இடம் பிடிச்சிருக்கு அதிசய பிறவி. சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்புல உருவான இப்படத்தை எஸ் பி முத்துராமன் இயக்கியிருந்தார். இப்படத்துல Kanaka, Chinnajayanth, so Ramasamy, V K Ramasamy, Nagesh என பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்துல நடித்திருந்தாங்க. அடுத்து ஐந்தாவது நம்ம பார்க்க போற திரைப்படம் தான் கிழக்கு வாசல். இயக்குனர் ஆர் வி உதயகுமார் இயக்கத்துல கார்த்தி, ரேவதி, குஷ்பு, சின்னஜெயந்த், மனோரமா நடிப்புல உருவான திரைப்படம் தான் கிழக்கு வாசல். இளையராஜா இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். இப்படத்துல இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே super duper hit. Hi guys, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிவந்த சிறந்த திரைப்படங்களை குறித்து இந்த பதிவுல பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த விமர்சனத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.